கொண்டே விடுவாங்க. என்ன சீதைன்னு ஒரு சிங்கத்துக்கு பேர் வச்சதுக்கே அடிக்கிறாங்க இப்ப. அதான் ஒருத்தன் சொன்னா, சரியா சீதை வேணா உன் வீட்டுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிறான்னா. இப்ப நிலவரத்துல இவரு கௌதமியை பத்தி பேசுறாரு. போற போக்குல பாரத தேசமா பாலியல் தேசமா அடிச்சாரு. நல்ல டைட்டிலா இருக்கு. மொத்தத்துக்கும் இதெல்லாம் நோட் போட்டு இனிமே முரளி அடிச்சிருவாங்க. அதுல வேற எங்க செல்வமணி வேற கூட்டுக்கு சேர்த்துட்டாரு. அப்படி சார், இதான் யதார்த்தம். இதுக்குள்ளதான் வாழ்றோம், இதுக்குள்ளதான் ஜெயிக்கிறோம், இதுக்குள்ளதான் போகணும். நீங்க வந்து நானே காம்ப்ரமைஸ்ன்னு சொல்ல வரல. நீங்க அதாவது பாடல் வெளியீட்டு விழா 6 மணி போட்டதுண்ணே, மணி என்னண்ணே? இவரே 1 மணி நேரம் பேசினாருண்ணே. இப்போ எங்க பெருசுங்கெல்லாம் பேசி எப்போ நீங்க வீட்டுக்கு அவர் சோறு வேற ரெடி பண்ணியிருக்காங்க.